தமிழ் மொழியில் மொபைல் டெக்னாலஜி பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Vodafone அறிவிச்சிருக்க ஒரு புது டேரிஃப் பிளானை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ Vodafone வந்து ஒரு நல்ல ஆஃபர் வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த நல்ல ஆஃபர் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பழைய Vodafone யூஸராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்காது. புதுசாக ஒரு Vodafone சிம் வாங்கினா மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா 244 ரூபாய்க்கு அறிவிச்சிருக்காங்க. இந்த ஆஃபரின் கீழே வந்து புது சிம் வாங்கும்பொழுது உங்களுக்கு வந்து 244 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 70 GB அளவிலான இன்டர்நெட் வந்து 70 நாட்கள் வேலிடிட்டி கூட கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாளைக்கு 1 GB அளவிலான டேட்டா. ஸோ கால்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து அன்லிமிட்டடாக வந்து நீங்கள் பேசிக்கலாம். பட் வந்து Vodafone to Vodafone மட்டும்தான். அதர் நெட்ஒர்க்கோட நீங்கள் பேசும்பொழுது உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக எவ்வளோ காசு வந்து பிடிப்பாங்களோ ஸோ அதை வந்து எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா SMS வந்து எந்த இதுவும் சொல்லலை. ஸோ அதனாலே வந்து எஸ்எம்எஸ்ஸுக்கும் உங்களுக்கு குறிப்பிட்ட வந்து காசு வந்து பிடிச்சிருவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்குறோம். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஆஃபர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்லி ஒன் டைம் தான் வந்து ரீசார்ஜ் பண்ண முடியும். ஸோ அடுத்த டைம் இந்த 244 ரூபாய்க்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா 35 நாட்கள் 35 GB அந்த மாதிரி வந்து குறைஞ்சிரும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து 244 ரீசார்ஜ் அப்படிங்கிறத வந்து ஒரு டைம் தான் பண்ண முடியும். ஸோ பழைய யூசர்ஸுக்கு வந்து எந்த ஆஃபரும் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழைய யூசர்ஸ்க்கு வந்து ஒரு புது ஆஃபர் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த ஆஃபர் பார்த்திங்கன்னா ஜியோவோட ஹாப்பி நியூ இயர் ஆஃபர் வர்றதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி அப்டேட் பண்ணாங்க. திரும்ப வந்து ஜியோவோட சம்மர் சர்ப்ரைஸ் ஆஃபர் வந்து சொன்ன பின்னாடி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அப்டேட் பண்ணாங்க. இப்போ ஜியோவோட அடுத்த பிளான் வேலிடிட்டியெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஸோ அடுத்து அவங்க வந்து பிளான் மாற்ற போகிறாங்க. ஸோ மேன்சூன் ஆஃபர் அப்படின்னு ஒன்று கூட ஒன்று வந்திருக்கு. ஸோ இந்த ஆஃபர் வந்து வர்றதுக்கு இப்போ 2 நாளைக்கு முன்னாடி இந்த ஆஃபரை திரும்ப அப்டேட் பண்ணியிருக்காங்க. என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 346 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு 1 GB data கிடைக்கும், 56 நாட்கள் வேலிடிட்டி கூட. ஸோ இந்த டேட்டாவில் வந்து உங்களுக்கு வந்து அன்லிமிட்டட்லாம் கிடையாது, ஒரு நாளைக்கு 1 GB தான் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து எவ்வளோ காசு பிடிப்பாங்களோ அது பிடிச்சிருவாங்க. கால்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பிளான் கீழே அன்லிமிட்டட், நீங்கள் எந்த நெட்ஒர்க் கூடயும் வந்து பேசிக்கலாம். அன்லிமிட்டட் ஒரு நாளைக்கு வந்து 300 நிமிடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது அன்லிமிட்டட் தான். ஸோ நீங்கள் வந்து பேசிக்கலாம். அடுத்து வந்து SMS பார்த்தீங்கன்னா SMS வந்து ஒன்றுமே அவங்க சொல்லலை. ஸோ SMS வந்து உங்களுக்கு நார்மல் சார்ஜஸ் வந்து பிடிப்பாங்க அப்படின்னு நினைக்கப்படுது. ஸோ இந்த ஆஃபர் வந்து 2 ஆஃபர் வந்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஜியோவோட ஃபஸ்ட் ஒன்று அந்த 244 ஆஃபர் வந்து உங்களுக்கு ஒன் டைம் தான் பண்ண முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த 346 ஆஃபருமே கூட உங்களுக்கு ஒன் டைம் தான் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து எனக்கும் இது போல் வந்து நிறைய மெசேஜ் வந்திருக்கு. பட்டு பார்த்தீங்கன்னா நான் உடனே வந்து சேஞ்ச் ஆகிரும் இந்த ஆஃபர். 346 ரூபாய் ரீசார்ஜ் பண்ணால் ஒரு மாதம் தான் அதாவது 28 நாட்கள் தான் வேலிடிட்டி அப்படின்னா இவ்வளோ நாள் காமிச்சிக்கிட்டு இருந்துச்சு. பட் இப்போ வந்து 2 மாதம் அப்படின்னு வந்து காமிச்சிருக்கு. ஸோ எந்தளவுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்து தான் உங்களுக்கு தெரியும். ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஆஃபர் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். மேலும் இது போல் பல டெக் வீடியோஸ் நம்ம சேனலில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை வந்து அனுப்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மூலிமா. நம்ம ஃபேஸ்புக் சேனலை வந்து ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயும் வந்து இது மாதிரி ஒரு சில அப்டேட் எல்லாம் வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.